கந்தர் அனுபூதியில் ரொம்ப விசேஷமான மந்திரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அந்த மந்திரத்தை நீங்கள் நிறைய பாட்டிருக்கு, படித்தா நல்லது. ஆனால் வேல்மாறல் மந்திரம் மாதிரி அது 108, இதுவும் 50 பாட்டு இருக்குது. அதுவும் மகா மந்திரம் தான். அது பிடிச்சது. ஆனால் அவ்வளவு சொல்கிறதுக்கு நமக்கு முடியுமான்னா எனக்கு தெரியல. அதனால் நீங்கள் 51வது பாட்டில் ஒரே ஒரு பாட்டு, அந்த ஒரு பாட்டை மட்டும் நீங்கள் எடுத்து பாடுங்க. பாடினீங்கன்னா அவ்வளோ ஒரு அருணகிரிநாதர் வந்து அந்த பாட்டை பாடினார். உங்களுக்கு அவர் தான் பாடி வச்சது. யாருன்னா அருணகிரிநாதர் தான் அந்த கந்தர் அனுபூதியை பாடினது. அந்த 51வது பாட்டு வந்து 51வது பாட்டு மட்டும் பாடுங்க. டெய்லி பாடலாம், போகும்போது பாடலாம், எப்போ வேணாலும் பாடலாம். உங்களுக்கு மனசு பிடிச்சமான மன வருத்தமாக இருக்கும், எப்போ வேணாலும் பாடலாம். உளவாய் அருள்வாய் உள்ளத்தாய் இலத்தாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் கதிராய் ஒளியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இவ்வளவுதான். இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் 6 வார்த்தை வரும். நீங்கள் அந்த கந்தர் அனுபூதியில் அந்த ஒரு பாடலை மட்டும் நீங்கள் பாடுங்க. உங்களுக்கு அதுலேயே தெரியும், டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம மனசு அவ்வளோ அமைதியாக இருக்கும். அந்த பாட பாடிட்டு பாருங்களேன். அதை எத்தனை முறை வேணாலும் பாடலாம். ஒரு நாளைக்கு 6 முறை குறைஞ்சது பாடுங்க. பாடினீங்கன்னா அவ்வளோ மனசு எதமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். ஆஃபீஸ் போகும்போது பாடலாம், வண்டியில் போகும்போது பாடலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். இங்கே தான் பாடணும்னு ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் போகும்போது கிளம்பும்போது சாமியாண்ட பாடிட்டு போகணும். ரொம்ப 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 நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.